அப்பா எவ்வளவு ஒரு புண்ணியமான ஒரு உன்னத நோக்கத்துக்காக பண்ணதை இப்படி வித்துட்டீங்க, நியாயமா இல்ல? என்ன ஒரு நோக்கம்? அம்மா இருங்கம்மா, நான் உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். ஆமா, நான் உங்க காலை வேண்டாம்மா, இப்படி பண்ணாதீங்கம்மா, வேண்டாம்மா, காலை தொட்டு கேட்டுக்கிறேம்மா. ஏம்மா ஸ்கூலை போய் மூடுறீங்க? ஸ்கூலை வேண்டாம்மா, மக்கள் பண்றம்மா, பாவம்மா பாவம்மா. தயவு காலை காலை பசங்களை படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா, படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்க, பாவம்.
எழுபது வருஷமா இந்த ராமலிங்க வள்ளலார் மேல்நிலை பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி நடந்துட்டு இருக்குங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் கவர்மெண்ட் எய்டோடய, ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸா நடந்துட்டு இருக்கு. அந்த பள்ளியை பொறுத்தவரையில ஏழை எளிய மாணவர் இங்க பத்தி எப்படின்னா பழைய சூரமங்கலம், அரியாவனம்பட்டி, நம்ம இந்த சோளம்பள்ளம், சேலத்தாம்பட்டி, போனாயம்பட்டி, முத்த கம்ப்ளீட் எல்லா பழைய சூரமங்கலம் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறதுல ஒரு பத்து ஒரு ஒரு பத்து கிராமத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் மக்களுக்கு வேற பள்ளியே இல்லைங்க. இதை விட்டா ராமலிங்கம் போகணும். நல்ல ஒரு பள்ளி. இது வந்து ராமலிங்க முதலியார்னு ஒரு அருமையான ஒரு மக்கள் ஒரு தொண்டோட ஒருத்தர் உருவாக்குனாரு. இன்னைக்கு அவங்களுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அந்த பையனுக்கு சேர்ந்த மூன்றரை ஏக்கர் கிரவுண்ட முன்னாடி வித்துட்டாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அத மக்கள் சரி கிரவுண்ட வித்துட்டாங்க விட்டுட்டாங்க. மெயினான பள்ளி ஒன்றரை ஏக்கரு அது அந்த அம்மா பேர் இருந்துச்சு, நீலாங்க அம்மா பேர்ல. அந்த நீலாவோட கணவர் ஸ்ரீதர் அவரும் அந்த பள்ளியை நிர்வாகம் பண்ணிட்டு வந்தாரு. அவரையும் அந்த அம்மாவையும் சுப்பிரமணியர் ஒரு பிரிச்சு தன்னுடைய அக்கா தன்னுடைய தங்கச்சியை கூட்டிட்டு போய் அந்த பள்ளியை வித்து பணமாக்கிட்டாரு. இதனால கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மாணவருடைய வாழ்க்கை தரம் கேள்விக்குறியாக இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த மக்கள் ஒன்று திரண்டு போராடி சாலை மறியல் பண்ணாங்க. எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சுன்னு நானும் வந்து அவர்களோடு இணைந்து கொண்ட இந்த போராட்டத்துல உறுதியாக அந்த பள்ளி அங்க நடந்தே தீர வேண்டும். நடக்கும் வரை ஓய மாட்டேன்.
பள்ளியை இடிக்க கூடாதுங்க சார். அது வந்து உறுதுணையா இருந்து எல்லாத்துக்கும் ஒரு வந்து நல்ல பிள்ளைங்க.
இடிக்க கூடாது. அங்கதான் அங்கதான் நடக்கும், அங்கதான் நடக்கும்.
இப்ப இந்த ஸ்கூல் வந்து அறுபத்தி அஞ்சு வருஷமா இருக்குங்கண்ணா. இப்ப திடுதிப்புன்னு வந்து பசங்க கிட்ட நேத்து எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, பிள்ளைங்களை எல்லாத்தையும் வந்து ஃபெயில் பண்ணி விட்டா சீக்கிரமா வந்து ஸ்கூல் விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு நேத்து சொல்லிக்கிறாங்க. எங்க பிள்ளைங்க வந்து வீட்டுல வந்து சொல்லிட்டு அழுந்தாங்க, அம்மா இந்த ஸ்கூல் வந்து இப்ப இடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, நீங்க வந்து என்னன்னு கேளுங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கேட்டதுக்கு வந்து ஆமா இடிக்க போறோம், இந்த ஒரு வருஷம் தான் ஸ்கூல் நடத்தும், அடுத்த வருஷம் தான் யாருக்கா வித்துட்டாங்களா, அதனால இந்த மாதிரி ஸ்கூல் நடக்காது அப்படின்னு சொல்லி நாங்க கே சொன்னாங்க. இப்ப வந்து நாங்க கேட்டதுக்கு வந்து லீஸுக்கு விட்டுக்கிறோம், ஒவ்வொரு பதில் சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க, எங்களுக்கு ஒண்ணும் புரியல.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்றாங்க.
அதனால வந்து நாங்க இங்க போராடுறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த ஸ்கூல் எடுக்க கூடாது, எங்க பிள்ளைங்க எல்லாம் இப்ப இங்க இங்க படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப நல்ல மார்க் எல்லாம் எடுக்கிறாங்க. ஏன்னா நாங்களாம் இங்க ரொம்ப ரொம்ப ஏழைப்பட்ட மக்கள், இந்த ஸ்கூல் நல்லா ஒழுக்கமா இருக்குன்னு சொல்லி தான் நாங்க கொண்டுட்டு வந்து இங்க சேர்த்தோம். பெஸ்டான ஸ்கூல் இதுதான். எங்க பொண்ணுங்களாம் இப்ப எங்க பொண்ணு வந்து பத்தாவது படிக்கிறா. இப்ப நான் கொண்டுட்டு போய் பகுதியில எங்கங்க நான் சேர்த்துறது? எங்க பிள்ளை ரொம்ப மனசு உடைச்சு ரொம்ப அழுவுது, எனக்கு இந்த ஸ்கூலை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேமா, இங்கதான் நான் படிப்பேன், நான் நல்லா சொல்லி தராங்க, எங்க மிஸ்ஸுங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், இந்த ஸ்கூலை தவிர வேற என்ன எங்க சொன்னாலும் நான் படிக்க மாட்டேன், இல்லைன்னா இந்த டென்த்தோட நிறுத்திங்கன்னு சொல்லுது. இப்ப நாங்க எங்க என்னங்க பண்றதா? அதனால நாங்க போராடுறதுக்கு போராடுறதுக்கு வந்துக்கிறோம். இப்ப என்ன சொல்றாங்க, ஸ்கூல்ல இருந்து பேசுறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூணு மாசத்துக்கு உங்களை எதுவும் பண்ண மாட்டோம், அதுக்கப்புறம் நாங்க என்ன வேணாலும் பண்ணிக்கணும். என்னன்னா அர்த்தம், என்ன அர்த்தம்?
அர்த்தம்?
ஸ்கூல்ல வந்து சரியான முறைக்கு
எந்த பதிலும் சார் கரெக்டா சொல்லல. எங்களுக்கு கரெக்டான பதில் சொல்லணும். இந்த ஸ்கூல் எப்படி அறுபத்தஞ்சு வருஷமா எப்படி ரன் ஆனுச்சோ அதே மாதிரி ரன் ஆயிட்டு இருக்கணும். எங்களுக்கு வேற எதுவுமே வேணாம். எங்க பிள்ளைங்க வந்து எப்ப எல்கேஜி இருந்து சொல்லிக்கிறாங்க, எல்கேஜி இருந்து ஃபிஃப்த் வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலா பண்ணிக்கன்னு சொன்னாங்க. இப்ப சிக்ஸ்த் இருந்து டுவெல்த் வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலா பண்ணிட்டுங்க. எங்களுக்கு ஒண்ணும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன் பண்ண முடியாதா? அந்த கவர்மெண்ட் பண்ண முடியாதுங்களா? இப்ப என்னென்னமோ எல்லாம் படிச்சுட்டு எவ்வளவு பெரிய இதா இருக்கிறாங்க.